Hey my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நாங்கள் தான் உங்கள் Sathya Ganga. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வெண்ணங்கொடி முனியப்பன் கோயிலுக்கும் அடுத்து KV டெக்ஸ்ட்க்கு ட்ரெஸ் எடுக்கவும் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க கோவிலுக்கு போயிடலாம். இதுதான் அந்த வெண்ணங்கொடி முனியப்பன் கோவில். பாருங்கள், அங்கேயே இருக்குது. இது சேலத்துலேயே ஃபேமஸான கோயில்ன்ட்டு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலில் எது வேண்டுனாலுமே அது நடக்குது. என்னோடய ரியல் இதை நான் சொல்கிறேன். எது வேண்டுனாலுமே நடக்குது. ஏதாச்சும் நம்ம பரிகாரம் வச்சு நம்ம வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக அது நடக்குது. ரொம்ப ஃபேமஸான கோவில்னு சொல்லுவாங்க. வெண்ணங்கொடி முனியப்பன் இவங்க நல்லா சக்தி வாய்ந்த சாமி. நீங்கள் இந்த கோயிலுக்கெலாம் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் அங்கே கோழி இதெல்லாம் வெட்டினாங்க, அன்னதானமெல்லாம் போட்டாங்க. செம்ம கூட்டங்க இன்றைக்கி. நாங்கள் எதுக்காக போயிருந்தோன்னா, என்னோடய பேபிக்கு வந்துட்டு மந்த்து மந்த்து நாங்கள் தாயத்து கட்டுவோம். எந்த ஒரு தீய சக்தி ஆண்டக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கோவிலில் தான் அதை வாங்கி நாங்கள் கட்டுவோம். அதனால் இந்த மந்த்து எண்டு 30 ஆயிடுச்சு இல்லையா டேட்டு, அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் ஹஸ்பண்டுக்கும் இன்றைக்கி தாங்க லீவ் கிடச்சிருந்தது. அப்புறம் ஒர்க்கிங் டேஸ் தான் ஃபுல் டேவும். டேட்டும் 30ன்றதுனால முடிய போகுதுன்றதால வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அப்படியே நாங்களும் தாயத்து சீட்டு கட்டிக்கிட்டோம், எந்த ஒரு கெட்ட இதுவும் நெருங்காது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்கள் எல்லோரும் எப்படி எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்களும் சேலத்தில் வேறு எங்கேயாவது இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. உங்களோட வேண்டுதலும் நிறைவேறும் கண்டிப்பாக. ரொம்ப பவர்ஃபுல்லான சாமிங்க அவங்க. நானே எல்லோரும் சொல்லும் போது என்னமோ நினச்சேன். என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க. நாங்கள் லவ் மேரேஜ் தான். எங்கள் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க இந்த கோவிலில் எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்தேன், கண்டிப்பாக அது நடந்தது. எது வேணாலும் நடந்ததுங்க. அப்புறம் நாங்கள் பையனுங்க நாங்கள் சீட்டு வாங்கிட்டு தாயத்து வாங்கிட்டு அடுத்து நாங்கள் மாலை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்துட்டு என்னோடய பேபிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தாங்க நாங்கள் வந்திருக்கோம். KV டெக்ஸ் அதுக்கு தான் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க அங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம். நீங்கள் இன்னும் இந்த கடைக்கு வரலைன்னா கண்டிப்பாக வாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் எல்லாமே இருக்கும். நம்ம எதிர்பார்த்த ரேட்டுக்கே நம்ம வாங்கிக்கலாம். எந்த ஒரு அமௌண்ட் அதிகமாக இருந்தால் தான் வரணும் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் இந்த கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா, எல்லாமே குவாலிட்டியாக இருந்திருக்கா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். A to Z வரைக்கும் எல்லா திங்ஸுமே இங்கே இருக்குது. கிட்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே, பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க, அது வந்து குவாலிட்டி வைஸில் நல்லாயிருக்கா, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவங்களோட ரெஸ்பான்ஸு அடுத்து எல்லாமே நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். டாய்ஸ், அடுத்து பேங்கிள்ஸ், இயரிங்ஸ், இது மாதிரி எல்லாமே இருந்துச்சுங்க.
எதுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோன்னா, என்னோடய பேபிக்கு வந்து Feb 12 வந்து பர்த்டேங்க. February month 2026 first birthday. அதனால் நாங்கள் ட்ரெஸ் எடுக்கலாம் வந்தோம். நீங்கள் நினைக்கலாம் என்னென்ன 2 மாதம் இருக்குது இப்போவே எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அமௌண்ட் இப்போ கையில் இருக்கிறப்பே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு தாங்க. ஏன்னா அப்போ வந்து நிறைய எங்களுக்கு செலவு இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் மற்ற செலவெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் எங்களுக்கு அந்த டைமில் அமௌண்ட்டு ஃபினான்சியலாக கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தாலும் வரும். அதனால தான் நாங்கள் இப்போ முன்கூட்டியாகவே எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். சரியாக தப்பான்னு தெரியல, எங்களுக்கு வந்து எடுக்கணுன்ட்டு தோணுச்சு, நாங்கள் எடுத்துட்டோம். பாருங்கள், ஜுவல்லரிஸ்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பேங்கிள்ஸ், பவுடரு, சோப்பு எல்லாமே இருக்குங்க. A to Z எல்லாமே அந்த கடையில் இருக்குது. KV டெக்ஸ் சேலத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்கும். நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல, மெயின் ரோட்லேயே ஆப்போசிட்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். பயப்படாமல் நீங்கள் தைரியமாக வரலாம். வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டில் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம் ட்ரெஸ்ஸு. அதேமாரி இன்னொன்று என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, நீங்கள் 2000க்கு மேலே பில் பே பண்ணி அமௌண்ட்டு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்துட்டு இங்கே கொடுக்குறாங்க. குலுக்கல் சீட்டு போட்டு எழுதி கிஃப்ட்டு கொடுக்குறாங்கங்க. அது உண்மை தான். ஃபைனலாக அங்கே இந்த கவுண்டருக்கு தான் வந்து தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டோம். அந்த ட்ரெஸ் வந்துட்டு இப்போவே காட்டினா அதோட இது போயிடும். அதனால் வந்துட்டு நாங்கள் பர்த்டே அப்போயே நாங்கள் அதை ரிவீல் பண்ணுறோம் அந்த ட்ரெஸ்ஸு. அதனால் இதை காட்டலைங்க. பையனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டு யூஸ்க்கு 2-3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு அவனுக்கு தேவையான பொருள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டாய்ஸ் ஒன்று வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் என்ன நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி வைஸாக செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கடைக்கு நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். யார் யார் ஆல்ரெடி வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏதோ எங்களால் முடிஞ்ச அரைகுறையாக நாங்கள் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்துட்டு கேர்ள்ஸோட ஐட்டம்ஸ்க்கு தான் நம்ம வந்துட்டு போனோம். அப்போ வந்துட்டு கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு பொருள் பார்க்காமலே இருந்திருப்போமா, பார்த்தா எடுக்காமல் விட்டுருவோமா. இதில் ஒரு கிளிப் பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், கையில் காட்டுறது இதுதாங்க. இது நான் எடுத்துட்டேன். இது எப்படின்னா 70 ருபீஸ் தாங்க. இது 70 ருபீஸ்க்கு அது ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் பார்த்துட்டே இருந்தோடனே ஹஸ்பண்ட் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. அடுத்து நான் பேங்கிள்ஸ் சைடு போனேன். பேங்கிள்ஸ்லாம் பார்த்து சூப்பராக இருந்ததுங்க. சரி வேண்டாம் அப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கலைங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு வலுக்கட்டாயமாக அப்புறம் எடுத்து கொடுத்தாங்கங்க. இந்த ரேக்கில் தாங்க ஒரு பேங்கிள் செலக்ட் பண்ணேன். அது என்னன்னு சொல்லிட்டு நான் தம்பி பர்த்டே அப்பயே நான் ரிவீல் பண்ணுறேங்க, இப்போயே காட்டல. பாருங்கள், பேங்கிள்ஸும் எல்லாம் சூப்பராக இருக்கும். இயரிங்ஸு, பொட்டு எல்லாமே, எல்லாம் ஆல் இன் ஆல் எல்லாமே இருக்குங்க அந்த கடையில். பாருங்கள், சூப்பராக. காலேஜ் பொண்ணுங்க கூட இங்கே வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
அங்கே இருக்க எல்லா பேங்கிள்ஸ்லையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எல்லாமே எடுக்க முடியாது இல்லையா, அதனால் நான் வந்து தம்பி பர்த்டேக்கு போட்டுக்கிறதுக்காக நான் ஒரு செட்டு மட்டும் நான் எடுத்திருந்தேன். காம்போவாக எடுத்திருந்தேன். அதை வந்துட்டு நம்ம பையன் பர்த்டே அப்போ நான் வந்து ரிவீல் பண்ணுறேங்க. அவனோட ட்ரெஸ்ஸும் என்னோட நான் எடுத்த ஜுவல்ஸும் நான் வந்துட்டு அப்போ ரிவீல் பண்ணுறேன். ரொம்ப பெரிய கிராண்டாலாம் எடுக்கலைங்க, மீடியமாக எடுத்தேன். அடுத்து ஜடை பேண்டு, அப்புறம் தம்பிக்கு சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் வாங்கியிருந்தேங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் வாங்கிட்டு பில் போட்டு எல்லாம் பேக் பண்ணியாச்சு. கட்டப்பையில் ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க அவங்க. அப்படியே நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். போயிட்டு மழை ரொம்ப பேஞ்சிட்டு இருந்ததுங்க. ஹஸ்பண்ட் கிட்ட நான் பானிபூரி கேட்டேன். நான் பானிபூரி, அவங்க சமோசா வாங்கிக்கிட்டாங்க, பப்ஸ் வாங்கிக்கிட்டாங்கங்க. அப்புறம் சாப்பிட்டோம். அப்புறம் வேறு என்ன சாப்பிட்லான்னு யோசித்தோம். ஹெவி மழை வேறு அன்றைக்கி. அப்புறம் நான் ஐஸ்கிரீம் கேட்டேன். மழை வருது எதுக்கு ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு திட்டினாங்க. அப்புறம் நான் சோகமாக இருக்கவும் அப்புறம் ஐஸ்கிரீம் சின்னதாக இது மட்டும் சாப்பிடு, இல்லைன்னா சளி பிடிச்சிக்கும், தம்பிக்கு ஃபீட் பண்ணுறல அப்படின்னு சொல்லவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சின்ன ஐஸ்கிரீமாக வாங்கி சாப்பிட்டேன். அவங்க ஒரு சமோசா வாங்கிட்டு சாப்பிட்டாங்கங்க. சாக்லேட் ஃப்ளேவர் தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்படி தாங்க இந்த நாள் போனது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.